உங்கள யாராவது சொல்லியிருக்காங்களா? நீங்க வந்து பொண்ணு மாரி நடக்கிறீங்க, பொண்ணு மாரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்கூலில் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, நீ ஏன் ஒரு மாதிரி சீனுக்கிற, ஒரு மாதிரி ஏன் நடந்துக்கிற அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ. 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 அது ஸ்கூல்ல இருந்துமே அந்த இது வந்து வந்து
ஆ ஸ்கூல் டேஸ்ல இருந்துமே இருக்குது. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு கேன்ற ஒரு இதுவே தெரியாது.
தெரியாது.
கேனா எம்எஸ்எம் மேல் செக்ஷுவல் மேல் இருக்கிறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. லெஸ்பியன்ஸ் இருக்கிறாங்கன்னு தெரியாது, பைசெக்ஷுவல்ஸ் இருக்கிறாங்க, அந்த மாதிரி எதுவுமே தெரியாது. ஒரு ஃபெமினைசேஷனோட நடந்துக்கிட்டாங்கன்னா, ஒரு பையனை ஒரு பையன் வந்துட்டு நம்மக்கிட்ட வாலண்டியராக பேசுகிறான்னா நம்மளை வந்துட்டு ஒரு ட்ரான்ஸ் ஆக்கிடுவாங்களோ அந்த பயம்தான் இருக்கும் எங்களுக்கு.
ம்.
ட்ரான்ஸ் ஆக்கிடுவாங்கன்ற பயம் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தெருவில் எல்லாருமே பேசுவாங்க, இவன் என்ன பொண்ணு பொண்ணு மாதிரி நடந்துக்கிறான், பொண்ணு மாதிரி போகிறான், பொண்ணு மாதிரி வரான், அந்த மாதிரி பேச்சு வரும். ஸோ அதனால் வந்துட்டு எங்களுக்கு சொல்கிறதுக்கும் பயம் இருக்கும். ஓகே, நம்மளுக்கு ஒரு பையன் மேலே ஒரு க்ரஷ் ஆகுதுன்னா பொண்ணாக இருந்தால் தான் பையன் மேலே க்ரஷ் ஆகுன்றது அந்த காலத்துல இருந்து யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம்.